Very good evening to all. So நம்ம எதுனா மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கான எழுத்து தேர்வு அறிவிப்பு. ஸோ இந்த தேர்வு பார்த்திங்கன்னா நமக்கு அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதற்கான ஹால் டிக்கெட் அப்படின்றது இப்போ வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அஃபிஷியலாக நீங்கள் ஹால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் now இப்போ தான் வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அனைத்து மாவட்டத்துக்குமே, ஸோ கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாவட்டத்திலே உள்ள மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கான எழுத்து தேர்வு அறிவிப்புன்றதை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதனுடைய ஹால் டிக்கெட் அப்படின்றது ஜஸ்ட் now update ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் அஃபிஷியல் டிஆர்பி வெப்சைட்டை பார்த்து ஹால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி தலைமை மாநில கூட்டுறவு வங்கி, ஸோ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாளைய மறுநாள் வந்து எழுத்து தேர்வு அப்படின்றது இருக்குது. சென்னையில் மட்டும்தான் சென்டர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அரௌண்டு வந்து நீங்கள் அந்த சென்டர்ஸ் வந்து ஒரே நேமில் இருக்கா, எந்த லொக்கேஷன்றதை பாருங்கள். கியூஆர் கோடு சைடில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹால் டிக்கெட்லேயே அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி கூட எந்த லொக்கேஷன்றதை நீங்கள் வந்து ரீச் ஆகிடலாம். ஸோ சீக்கிரமாக வந்து அந்தந்த சென்டர்ஸ்க்கு வந்து அரைவ் ஆகிடுங்க. ஸோ சென்னை சிட்டி பொறுத்தளவுக்கு டிராஃபிக் அப்படின்றது இருக்கும். ஸோ சென்னை இந்த ஒன் வீக் லீவு கழித்து எல்லோரும் ரிட்டன் வந்துட்டுருப்பாங்க. ஸோ அதனால் ஒன் டே பிஃபோராகவே அரைவ் ஆகுறது ரொம்ப பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வரவங்களாம் வந்து கொஞ்சம் இயர்லியராகவே அரைவ் ஆகிடுங்க. இப்போ கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, அப்புறம் வந்து திருவாரூர், தஞ்சாவூர் இந்த மாதிரி இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்களாம் கொஞ்சம் ஏர்லியராகவே அரைவ் ஆகிடுங்க எக்ஸாம் சென்டருக்கு. ஸோ எக்ஸாம் சென்டர்ஸ்க்கு அரைவ் ஆகிட்டிங்கனாலே உங்களுக்கு நீங்கள் பாதி எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ண மாதிரி. ஏன்னா அறக்க பறக்க அவசர அவசரமாக ஓடியாராமல் கொஞ்சம் பிஃபோராக டென் ஓ கிளாக் எக்ஸாமினேஷன் சொல்கிறாங்களா, ஒரு நைன் நைன் ஓ கிளாக்குக்கெலாம் சென்டர்ஸில் அரைவ் ஆகிற மாதிரி வந்துருங்க. எல்லாருக்கும் சென்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சென்னை சிட்டியில் தான் வந்து போட்டிருக்காங்க, ரொம்ப வில்லேஜ் பிளேஸ்லலாம் இல்லை. ஸோ அரௌண்ட் வந்து இந்த டாக்டர் அம்பேத்கர் காலேஜு, அப்புறம் வந்து ஸ்கூலு சென்டர்ஸ் வந்து ஸ்கூல்லேயும் கொடுத்துருக்காங்க. அதனால் மெயினான இருக்கிற ஏரியாவில் தான் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் எல்லா கேண்டிடேட்டும் அப்ளை பண்ண கேண்டிடேட் வந்து அட்டன் பண்ணுங்கள். நாளைய தினம், நாளை மறுநாள் தினம் நடக்க போகிற தேர்வுகள்லேயே எப்படி வந்து தேர்வுத்தாளுடைய தன்மை இருக்குது, ஸோ எப்படி வந்து கட் ஆஃப் வருது என்னன்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போதைக்கு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மாவட்ட கூட்டுறவு சங்கங்களுக்கான ஹால் டிக்கெட் அப்படின்றத ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதனுடைய தேர்வு நமக்கு பதினொன்றாம் தேதி அடுத்த வாரம் சனிக்கிழமை அன்றைக்கி எக்ஸாமினேஷன் இருக்குது. பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலைல பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த தேர்வு இருக்குது. இந்த தேர்வையும் மாணவர்கள் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. எஸ்ஆர்பி அப்ளை பண்ணாதவங்க இந்த டிசிசிபி அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கான ஹால் டிக்கெட்ன்றது வந்தாச்சு. ஸோ டவுன்லோட் பண்ணி எங்கே சென்டர்ஸ் போட்டிருக்காங்கன்றதை செக் பண்ணி பாருங்கள். உங்கள் மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் மாவட்டத்திலே தான் இருக்கும். வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணிங்கன்னா எங்கெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அங்கே பார்த்துட்டு உங்களுடைய சென்டர்ஸ் எங்கன்றதை பாருங்கள். ஸோ தொடர்ந்து வந்து ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். எக்ஸாமினேஷனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் லாஸ்ட் டைம் ரிவிஷன்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ எதெல்லாம் படிச்சிருக்கீங்களோ அதை மட்டும் ரிப்பீட் பண்ணுங்கள். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நீங்கள் லாஸ்ட்டு ஆகஸ்ட் மந்த் வரைக்கும், ஸோ ஆகஸ்ட் மந்த் வரைக்கும் பா பார்த்தீங்கனாலே போதுமானது. அதை தாண்டி வந்து கேட்க மாட்டாங்க.
இந்த ஃபைவ் இயர்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு அப்புறம் இப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குன்றப்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்கீம்ஸ் பற்றி, இந்த ஃபைவ் இயர்ஸில் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, புது கவர்மெண்ட் வந்து என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டாந்துருக்காங்களோ அதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு ஐந்து கேள்விலேருந்து ஆறு கேள்வி தான் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கேட்பாங்க. அதுமாதிரி பொதுத்தமிழ் வந்து இருபது கேள்விகள், இந்த இருபது கேள்வி எளிமையாக தான் இருக்கும். ஜிகே பார்ட் பொறுத்தளவுக்கு ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி, ஐஎன்எம் இந்த மாதிரி இருக்கிற டாபிக்ஸ் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கிற இதை மட்டும் நீங்கள் படிச்சிங்கன்னா போதும். அதில் வந்து இப்போ எதுவுமே படிக்கல சார், ஜிஎஸ் டாபிக் நான் எதுவுமே தொடலை அப்படின்றவங்க புக் பேக் கொஷின்னு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற பாக்ஸ் நோட்ஸ் மட்டும் பார்த்துட்டு வாங்க. ஸோ அதுவே போதுமானது. இந்த டைமுக்கு லாஸ்ட் டைம் அதை மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ அதனால் அதை மட்டும் கவர் பண்ணி படிச்சுட்டு வாங்க. நல்லா வந்து எக்ஸாமினேஷன் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் நாளைக்கும் வீடியோ போடுறேன். இல்லைனாலும் நீங்கள் வந்து நல்லா எக்ஸாம் பண்ணுங்கள். முடிச்சுட்டு என்னன்றதை நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.